வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான சிடிஎன் சிடிஎன் ரசிக பெருமக்களுக்கும் சிடிஎன் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். அடுத்து செய்யுள் பல்லாக்கு ஏறும் பாக்கியம். இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள் முன்னுரை செய்த போகர்கள் இருவரை மெய்த்துன் பாவர் அன்னவருடனே கூடி ஆறெட்டில் பன்னிரண்டில் வன்பகை நீசம் அஸ்தமனங்கள் வாகனமோ இல்லை இன்புறும் ஆட்சி நட்பும் இயல் பல்லாக்கேறுவானே சொன்னது செய்யுள். இதனுடைய பொருள், குரு பகவான் நாலுக்குடையவன் ஆகிய இருவரும் பாவ கிரகங்களின் சேர்க்கை பெற்று ஆறு எட்டு பன்னெண்டாம் இடங்களில் பகையோ நீச்சமோ அஸ்தங்கதமோ அடைந்து மறைந்து விட்டால் அந்த ஜாதகன் வான வாகனம் ஏதும் இருக்காது. குரு பகவான் நாலுக்குடையவன் ஆகிய இருவரும் இணைந்து ஆட்சி நட்பு உச்சம் முக முதலிய வகைகளில் நல்ல ஸ்தானங்களில் பலம் பெற்றிருந்தால் அந்த ஜாதகன் பல்லாக்கு ஏறும் பாக்கியவான் சொன்னது செய்யுள். ஒரே செய்யுள்ல முரண்பாடான நிலைமையை கொடுத்துருக்காங்க. மொதல் என்ன வருதுன்னா, குரு பகவான் ஜோதிடத்தில் ஒன்பது கிரகங்களில் குரு பகவானை பிரதானமாக எடுத்துக்கிறாங்க. அவர் எந்த லக்னத்துக்கோ எந்த ராசிக்கோ அப்படின்னாலும் கூட அவர் பெருசாக யாரையும் தீங்கு பண்ணுவதில்லை என்பது அப்படிங்கிறது ஜோதிடத்தின் பொது விதி. ஆக செய்யுளின் முற்பகுதி குரு பகவான், அவர் பொது நாளுக்குடையவர், அவர் தான் சுக சம்பந்தப்பட்டவர். ஆகிய இருவருமே பாவ கிரகங்களினால் சேர்க்கை பெற்றுறாங்க. அப்படி இல்லை இந்த ரெண்டு பேருமே கெட்டு போயிடுறாங்க. கெட்டு போகிறதும் பல வழி. ஆறில் நின்னா கெட்டார்னு அர்த்தம், எட்டில் நின்னா கெட்டார்னு அர்த்தம், பன்னெண்டில் நின்னாலும் கெட்டார் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா ஆறு எட்டு பன்னெண்டு ஜோதிடத்தில் விரயஸ்தானம், மறைவு ஸ்தானம். இந்த இடங்களில் நின்னுடுறாங்க. அப்படி இல்லை பகை பெறுறாங்க, நீச்சம் பெறுறாங்க, அஸ்தங்கதம் அடைஞ்சிடுறாங்க, அப்பையும் கெட்டுடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜாதகனுக்கு வாகனம் எதுவும் கிட்டாது. இதெல்லாம் எப்போ செய்யுள் எழுதப்பட்டப்ப அந்த காலகட்டத்துக்கு முற்பகுதி, அந்த காலத்திலேருந்து கொஞ்ச காலம் வரைக்கும் பிற்பகுதி. இன்றைக்கி வாகனங்கிறதெல்லாம் ஒரு சாதாரண விஷயமாயிடுச்சு. பணமே இல்லைன்னா கூட சரி, ஒரு ரூபா நீங்கள் கட்டினீங்கன்னா காரே கூட எடுத்துகிட்டு வந்துடலாம். அது ரெகுலராக ஓட்டுறோம் ஓட்டல அதை வந்து சூஸ் பண்ணுறாங்கங்கிறதெல்லாம் வேறு விஷயம். அல்லது கட்டிட்டு லக்ஸூரியாக இருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வேறு விஷயம். அவங்க இன்னைக்கு இது ஒத்து வரல. ஏன் இன்னைக்கும் கூட ஒத்து வரலங்கிறத தாண்டி வேறு மாதிரியே கூட யோசிக்கலாம். ஏன்னா இன்றைக்கி வாகனம் எடுக்கிறத எடுத்துடலாம், அதை நிரந்தரமாக நம்ம வச்சுருக்க முடியுதான்னா இன்றைக்கும் பாருங்கள், எத்தனையோ கார் கம்பெனியில் அவங்க மாதத்துக்கு ஒரு ஐம்பது கார் விற்கிறாங்கன்னா பத்து காரை சூஸ் பண்ணுறாங்க, டியூ கட்ட முடியல அப்படி இப்படின்ட்டு. அப்புறம் அது ஒரு பெரிய ஃபைட் ஆகிடுது. அதை தாண்டி எந்த இதில் லோன் போட்டிருக்காங்களோ பார்த்திங்கன்னா அந்த செக்கு பவுன்ஸ் ஆகுது. இவங்களுக்கு காசுன்னா காசை பிடிச்சிடுறாங்க. அது பார்த்திங்கன்னா என்னென்னா, ஒரு நிறுவனத்தில் கடன் வாங்கியிருக்கிறோம். அந்த நிறுவனத்தில் பார்த்திங்கன்னா ஒரு இருபது கம்ப்யூட்டர் வச்சுருக்காங்க. இருபது கம்ப்யூட்டரில் எல்லா இடத்துலையும் அந்த கடன் வாங்கின தகவல் அவங்க அந்த சிஸ்டத்தில் இருக்கும். அவன் அவன் போட்டு பார்த்துட்டு பணம் வரலன்னு அவன் ஒரு வாட்டி அப்ளை பண்ணான்னா பத்து பேர் அப்படி பண்ணிட்டா பத்து பேரும் வந்து இது பண்ணதுனால ப பவுன்ஸ் அப்படின்னு பத்து பேருக்கு உண்டான பணத்தையும் பிடிச்சிடுறாங்க. பேங்கில் போனால் நிறைய பேர் இவ்வளோ பிடிச்சிருக்காங்களேன்னு அழுகுறதெல்லாம் பார்க்குறோம். சரி, அது ஒரு பக்கம். அப்போ அந்த குறைகள் கூட இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வரலாம் இல்லைங்களா? அப்போ அந்த இடம் கெட்டு போச்சு அப்படின்னு அர்த்தம். சரி, ஏன் இவனுக்கு கெடணும் அப்படின்னா, முன் ஜென்மத்தில் ஓரளவுக்கு சுகமாக வாழ்ந்தவங்களை பார்த்தீங்கன்னாக்கா இவன் கெடுத்து வைக்கிறது என்ன, மாட்டு வண்டியை வச்சுட்டு அன்றைக்கி பொழப்பு நடத்தினவங்களாம் கூட இருப்பாங்க. ஏதாச்சும் பாரம் சுமக்கிறது அது இது. ஏண்டா இதுக்கு மாடு இவ்வளோ வருது, இதுக்கு வந்து இப்போ வண்டிக்கு பராமரிப்பு இவ்வளோ, நீ இதை மூட்டையாக தூக்கி வைக்கணும், அங்கே போய் இறக்கணும், இதெல்லாம் விற்றுட்டு நீ ஒரு இடத்துல வட்டி கொடுத்தீன்னா அது வரும், நீ இங்கே வேலை செஞ்சினாக்கா பார்த்தீங்கன்னா உனக்கு இவ்வளோ வருமேடா அப்படின்னு சொல்லி ஆசை காட்டியிருப்பான். அவன் செஞ்சிருப்பான். கொஞ்ச நாள் அவனுக்கு அம்போன்னு போயிருக்கும்.
ஏன்னா அந்த வருமானம் இல்லை, வேறு சிக்கலுக்கு ஆளாக இருப்பான். அப்போ ஓரளவுக்கு நல்லா போனவங்கள கெடுத்து விட்டான். அப்போ இந்த சமயத்தில் கெட்டு தானே ஆகணும். அப்போ இதை சரி பண்ணிக்கிறதுக்கு வழின்னா குரு பகவானையும் நாலுக்குடையவருடைய பிரஸ்தேக ஸ்தலத்துக்கு செல்ல செல்ல, மேலும் குலதெய்வத்தை நல்லா கும்பிட கும்பிட, இவனும் பார்த்து நடந்துக்க நடந்துக்க நிலைமைகளில் மாற்றம் வரலாம். ஆக பெரிய அவஸ்தைக்கு இருக்கிறது குறையலாம். நூற்றி அஞ்சு டிகிரி காய்ச்சலாக இருக்குன்னா நூறாக மாறலாம். ஆக இல்லாமல் போகாது, குறைச்சிக்க வழி கிடைக்கும். செயலின் பிற்பகுதி குரு பகவானும் நல்லா இருக்கார், நாலுக்குடையவரும் நல்லா இருக்கார். நல்லா இருக்கிறதோட இவங்க ஆட்சி நட்பு உச்சம் அப்படிங்கிற வகையில் நல்லா இருந்து, மேலும் பார்த்திங்கன்னா சூப்பர் கிரகம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது இவனுக்கு பல்லாக்கு கிடைக்குது. பல்லாக்கு கிடைக்குதுன்னா இந்த வாட்டி இன்னோவா கார் மாதிரி அப்படிங்கிறது மாதிரி வச்சுக்கலாம், ஏன் ஆடி காருங்கிற மாதிரி கூட வச்சுக்கலாம். அப்போ என்ன, முன் ஜென்மத்தில் பார்த்திங்கன்னா அப்படியே மொதல் நடந்ததையே மாற்றி யோசிக்கலாம். என்ன அப்படின்னா, மாடு வச்சுருக்கான், ஏதோ வந்து எங்கேயோ போய் ஏதோ வந்து வண்டியில் ஏற்றிக்கிட்டு வந்து அதை ஒரு இடத்துல இறக்கி அதில் வரதை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். அதை பார்க்குற ஒருத்தன், சரிடா செய்கிற, மாட்டுக்கெல்லாம் கொஞ்சம் நல்லதாக வாங்கி போடுறா, அது இருக்கிறதுனால தானே உனக்கு கிடைக்குது. ஐயா எங்கே இந்த மாதிரி நான் செய்கிறேன், இதுக்கு வரேன், இவ்வளோ அப்படியே வரவுக்கும் செலவுக்கும் சரியாக போயிடுது. சரிடா விட்றா, நான் என்கிட்ட மாதம் மாதம் வந்து இந்த காசு வாங்கிக்கடா, மாட்டுக்கு நல்லா தீவனம் போடுறா. இந்த வண்டிக்கு ரெண்டு பக்கமும் சக்கரத்துக்கு பார்த்தீங்கன்னா பேரிங் போட்டுக்கடா, பேரிங் போட்டு அது கொஞ்சம் இதாக ரொம்ப சிரமமாக இல்லாத மாதிரி இது பண்ணுடா. அதே போல் வச்சு ஓட்டுறது அப்போல்லாம் பாருங்கள் எப்படி பண்ணுவாங்கன்னா, வண்டியில் ஆட்களை உட்கார வைக்கிறதுன்னா இந்த இடத்துல வந்து உக்காருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ என்னென்னா இழுக்கிற அந்த ஜீவனுக்கு சுமை தெரியாது அப்படின்ட்டு. அதே போல் நீ ஏதோ தூக்கிட்டு வர உன் சரக்கை வந்து முன்னாடியே போட்டுட்டு அதை ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டாதரா, அது கரெக்டான இடத்துல வச்சு மேடு பள்ளம் இல்லாத இடமா பார்த்து நீ வண்டியை ஓட்டிக்கிட்டு வா, அதுக்கும் சிரமம் கொடுக்காதன்னு அறிவுரையும் கொடுத்து அதற்கு நல்ல தீவனங்களையும் கொடுக்க கெடுக்க வாய்ப்பு செஞ்சிருப்பா. அப்போ அதன் மேலே ஏதோ ஒரு பற்று தானே. அப்போ இந்த ஜென்மத்தில் இவனுக்கு சுக வாழ்க்கை கிடைக்குது. இது தானாகவே கிடைக்கும். என்ன அதிகப்படுத்திக்கணும்னா நாலு குடையவனையும் குரு பகவானையும் சேர்ந்து வணங்கினால், அவருடைய பிரஸ்தேக ஸ்தலத்திற்கு சென்றால், மேலும் குலதெய்வத்தையும் நல்லா கும்பிட்டா இவனுக்கு இது இன்னும் கிடைக்க கிடைக்க வாய்ப்புகள் உண்டு.
அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துடுங்க. நமது இடம் சேலம் அம்மாபேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். அடுத்து லதர் கிங் கூறிய வைரவரியில் ஒரு பெண்மணியின் இதயம் கருணை கோவிலாக மாறும் மாறும்போது அதற்கு இணையான அன்பு இந்த உலகில் இல்லை. அருமை. மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.